கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவே, அக்கினி இறங்கும் வர ஜெபித்திடுவே. எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. இனி காலம் தாமதம் கொள்ளக்கூடாதப்பா. தேசத்துல தேவனுடைய வல்லமை பற்றி எரியட்டும். ஆமென். என் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன? நான் அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். நீ பற்றி எரியன கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. ஒரு மாக்கா பாத்து நீமா லாக்கா அந்நிய பாஷையில. அல்லேலூயா. ஆமென். ஆமென் சொல்லுவோமா? சொல்லுங்க. கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவே, அக்கினி இறங்கும் வர ஜெபித்திடுவே. எங்கள் எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. பாருங்க, அக்கினி இறங்கணும்னு தேசமே மாறிச்சு. அதுவரை இரண்டு நினைவுகளோடு குந்தி குந்தி நடந்த பாகால் தெய்வம் கர்த்தர் தெய்வம், பாகால் தெய்வம் கர்த்தர் தெய்வம். அந்த தேசத்துல 7000 பேர் மாத்திரம் மறைஞ்சிருந்தாங்க. பாகாலுக்கு முன்பதாக முழங்கால் படியிடாத எத்தனை ஆயிரம் பேர்? ஒன்லி 7000 ஒரு தேசத்துல. அதுவும் ஒளிஞ்சு நிற்கிறானுங்க, ஒளிஞ்சு பயந்துகிட்டு. நம்மால் ஒருத்தர் தான் தைரியமா வந்தார், எலியா. ஆமா சொல்லுங்களேன். நெருப்பு எங்க பற்றி ஓவரா எரியுதோ அது வெளியே வரும். அல்லேலூயா சொல்லுங்களேன். கொஞ்சம் கத கதனுங்கிறதுனா உள்ளதான் இருக்கும். பத்தி எரிஞ்சா ஓவரா பத்தி எரிஞ்சா வெளியே புறப்பட்டு வரும். ஆமா சொல்லுங்களேன். தேசத்துல புறப்பட்டு வந்து சொல்ல அந்த அக்கினி எவனால அழிக்க முடியாது. ஆமே சொல்லுங்களேன். வேதம் என்ன சொல்லுது? ரெவலேஷன் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற, ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்படும், சத்துருக்களை பட்சித்து போடும். ஆமே சொல்லுங்களேன். நான் சொல்றேன், நீங்க அத்தனை பேரும் அக்கினி தான். ஆமே சொல்லுங்களேன். ஆமே சொல்லுங்களேன். அபிஷேகம் பெற்ற அத்தனை பேர் அக்கினி நாவு வச்சிருக்கிறார். ஆமே சொல்லுங்களேன். உன் நாவுல அக்கினி இருக்கிறது. ஆமே சொல்லுங்களேன். அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது வாசிப்பு தம்பி.
ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால்,
ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதா இருந்தால்,
அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு,
சொல்லுங்க, வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு
அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும்.
ஆமென் சொல்லுங்க, சத்துருக்களை பட்சிக்கும். நம்ம ஆண்டவர் யாரு? பட்சிக்கிற அக்கினி. ஆமென் சொல்லுங்களேன். நீங்க நெருப்பா மாறணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம் எல்லாம் சத்துருடைய வல்லமையை அழிக்கிற நெருப்பு. அல்லேலூயா. சாக கிடந்தவனை உயிர்ப்பிக்கிற நெருப்பு. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுங்களேன்.